மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். மதியம் மதியம் பதினொன்னா ஒன்று ஒரு மணி, ஏன்னா பதினொன்றரைக்கு தான் ஆரம்பித்தேன். இன்றைக்கி தேதி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்றைக்கி ஜீவி வீட்டு கிச்சனில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மட்டன்னு யோசிச்சிருப்பீங்க. பட் மட்டன் இல்லை, ஏன்னா தம்பி மட்டன் வேணாம் அப்படின்னுட்டான். அப்போ நம்மளோட ஃபேவரட் தான் ஸ்பெஷல். வாங்க, அது என்னது, நேற்று சீரியல் பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் எல்லாரும் அந்த கெட்டப் எனக்கு ரொம்ப நல்லா ஷூட்டாக இருக்குன்னு சொன்னீங்க. பாலா என்ன சிஎம்ஆக்க பார்க்குறீங்க, சசிகலா ரெடி ஆகிடுவாங்கன்னு தெரியுமா தெரியாதா? சசிகலா என் தங்கச்சி தான். ஸோ இங்கே பாருங்கள், முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. சூடான சாதம். ஸோ நம்மளோட ஃபேவரட் குட்டி கருவாடு, ஐ மீன் நெத்திலி, நெத்திலி குட்டி நெத்திலி. அண்டு எனக்கான ப்ரான் ஃப்ரை. இது எனக்கானது ப்ரான் ஃப்ரை, நிஜமாக நல்லாயிருக்கும். தம்பி வச்ச ரசம், இது வந்து போர்ட்டலில் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தம்பிக்கு தான் ப்ரான் தொக்கு வேணும்னு பிரியாணி பண்ணலான்னு பார்த்து கேட்டேன், பார்த்தேன். சரி வேணாம், ப்ரான் தொக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டு ப்ரான் தொக்கு பண்ணியாச்சு. அவ்வளோதான், எங்களோட சண்டே இப்படி தான் போக போகுது. ஃபஸ்ட்டு பேட்ச் இங்கே இருக்குது, செகண்ட் பேட்ச் இது. ஸோ பாய். நான் என்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகுதுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய். இரவு எட்டு இருபது மணி சேம் தான். இன்றைக்கி என்ன டின்னர் அப்படின்னா என்னோடய ஃபேவரட் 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 ஃபேவரட். இன்றைக்கி அந்த கெட்டப் எனக்கு எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ என்னோடய ஃபேவரட் பீட்ரூட் சட்னி, பீட்ரூட் சட்னி, சூடான சாதம், ரசம். காலையிலேருந்து தம்பி சாப்பிடவே இல்லை, அவனுக்கான முட்டை பொரியல். ஸோ இதுதான் நைட்டு டின்னர். நேற்று வச்ச சோளம். இதுக்கு தாங்க நான் எதுவுமே எக்ஸ்ட்ராவாக செய்யறதே இல்லை, இருக்கிறதையே ஒழுங்காக திங்க மாட்டோம் ரெண்டு பேருமே. அதுக்கு தான் நான் பண்ணுறதே இல்லை. பாய், தெரிஞ்சுக்கோங்க. பொரியல்லாம் சாப்பிட்ருவேன். கொதிக்கிற சாதம் பார்சல் ரெடி, இதெல்லாம் ரெடி.